ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning. வாங்க இன்னைக்கு நம்ம கிச்சன் கலாட்டாவில் என்னன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பால் காய்ச்சியாச்சு. மொத மொத பால் காய்ச்சுறது தான் வேலை. பால் நைட்டே வாங்கி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து காலையில் மொதல் பாலை காய்ச்சிடுறது. அதுக்கப்புறம் டீ ஒரு அடுப்பில் பால், ஒரு அடுப்பில் டீ, ரெண்டையும் போட்டு வச்சுட்டு, ஏன்னா பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் டீ போடணும், லேட்டாகும். அதனால் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் பாலை ஊற்றி காய்ச்சி டீத்தூள் ஒரு டீத்தூளை போட்டு ஒரு பக்கம் டீ ஒரு பக்கம் பால், ரெண்டு வேளையும் ஒரே நேரத்தில் ஆயிரும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ அப்படி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தான் இன்றைக்கி வந்து இது வெஜ்ஜு பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி பண்ணலான்னு பிளானு. கேரட்டு பீன்ஸ் கிடந்துச்சு, சரி அது ரெண்டையும் வச்சு பட்டாணி ஊறப்போட மறந்துட்டேன். அதனால் என்ன பண்ணேன், பீன்ஸு கேரட்டை போட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ணியாச்சு. வெஜிடபிள் பிரியாணி வந்து ஒரு நேரம் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நேரம் சரியாக வரமாட்டேங்குது. அது என்னன்னே தெரியல. அது மாதிரி தக்காளி சாதமும் அப்படி தான். தக்காளி போன தடவைலாம் தண்ணியாக இருந்திருக்கும் போல், பார்த்தா சோறு கொல கொலன்னு ஆயிடுச்சு. குக்கரில் வச்சு நம்ம எங்கே தம் போட, கறிக்கொட்டைக்கெல்லாம் எங்கே போய் தேடி பிடிச்சி எடுக்கணும். அதனால் வந்து அப்படியே ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சூப்பராக வந்துருச்சு வெஜிடபிள் பிரியாணி. இதான் பீன்ஸு, கேரட்டு, வெள்ளைப்பூடு, இஞ்சி, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி தக்காளி ரெண்டு, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி நல்லா வதக்கி விடணும். ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுட்டு த அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி அளவாக வச்சுட்டு அதுவும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் அரிசி போடணும். அரிசியை போட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து டீ டீயை போட்டு நானும் என் மகனும் குடித்தேன். எங்கள் பாப்பா அப்போ எந்திரிக்கலை, காலேஜ் லீவ் விட்ருக்காங்க. அதனால் வந்து எந்திரிக்காது, லேட்டாக தான் எந்திரிக்கும். அதனால் நானும் என் பையனும் டீயை குடித்தோம். டீயை குடிச்சிட்டு மட மடன்னு வெஜிடபிள் பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டீ அந்த பெட்ரோலை ஊற்றுனா தான் நமக்கு சுறுசுறுப்பாக வேலை ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே டீ இல்லைன்னா எனக்கு வேலையே ஓடாது. டாக்டர் டீ குடிக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. என்னால் வந்து நிப்பாட்ட முடியல. டீ ஒரு கிளாஸாவது காலையில் குடித்தா தான் அடுத்து எனக்கு வந்து வேலை நல்லா சுறுசுறுப்பாக ஓடும். அதனால் என்ன பண்ணுவேன், மொதல் வேலை டீ பாலை காய்ச்சுறது தான் வேலை.
சரின்னு டீ வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் வெஜிடபிள் பிரியாணிக்கு அப்படின்னு பார்த்தேன். சேப்பங்கிழங்கு அந்த பிசு பிசுன்னு இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது இருந்துச்சு. சரி ரைட்டு சேப்பங்கிழங்கு வச்சுருவோம், வறுவல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டீ குடிக்க கூப்பிட்றேன் பாருங்கள். வாய்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரே தான் வாய்ஸ் கொடுத்துட்றது. வாங்க அனைவரும் டீ சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்க குக்கரில் வேக போட கிளம்பிட்டேன். ஒரு பக்கம் வேக வச்சிட்டோம்னா தான் உரித்து நம்ம வாட்டுக்கு மசால் பொடியை போட்டு அப்படியே பரட்டி இறக்கிடலாம். ஆனால் அது உரிக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப மண்டையடி. காலையில் உருளைக்கிழங்கு கூட வேகமாக உரிச்சிடலாம், சேப்பங்கிழங்கு உரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தெரியுது எனக்கு. உங்களுக்கு எப்படியோ தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணிக்கு கூட்டி விட போகிறேன் அக்கா. தண்ணியை ஊற்றியாச்சு, கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியை போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைவ குருமா சப்பாத்திக்கு, சப்பாத்தி தான் டிஃபன் இன்றைக்கி. சைவ குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கிருக்கேன். ஒரு பக்கம் வெஜிடபிள் பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணி கூட்டி கீட்டி குக்கரை மூடி வெயிட்டை போட்டு வச்சாச்சு. ஒரு பக்கம் வந்து சைவ குருமா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு ரெடி பண்ணுறேன். ரெண்டு அடுப்புலேயும் ரொம்ப பிஸியாக இருப்பேன் பார்த்துக்கோங்க. காலையில் ஆனால் இப்படி தான் பரபரப்பாக இருக்கும். எட்டரை ஒம்பது மணிக்கு என் மகன் கிளம்பிடுவேன். இதையும் வேக வேகமாக பார்ப்பேன், அதோட வீடியோவும் எடுத்து வச்சுக்கிடுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட ரெடி ஆகிட்டேன். என் மகன் எட்டரை மணிக்கெல்லாம் சாப்பிட உட்காந்துருவேன். இன்றைக்கெலாம் ரொம்ப லேட்டு, பத்து நிமிஷம் உட்காந்தே இருந்தேன் நான் சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வரக்குள்ளே. அதுக்கப்புறம் சப்பாத்தியை போட்டு டிஃபனை கொடுத்தாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு என் மகனுக்கு கொடுக்கல இந்த தயிர் வெங்காயம். அவன் தயிருன்றதே ஆகாது, தயிர் சோறும் சாப்பிட மாட்டேன், தயிர் வெங்காயம் சாப்பிட மாட்டேன். அதுக்காக என்ன பண்ணேன், அவன் கிளம்பிட்டான். அவன் டிஃபன்லாம் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயம் ரெடி பண்ணேன். சப்பாத்தி சைவ குருமா தான் இன்றைக்கி டிஃபனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, சேப்பங்கிழங்கு, தயிர் வெங்காயம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். raja Malar சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க உறவுகளே. அன்பான உறவுகளே, உங்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.